Welcome to Selvi Paatiyin Samayal. இன்றைக்கி கிழங்கா மீன் வாங்கியிருக்கிறோமா வறுவல் செய்கிறதுக்கு. வாங்க பார்க்கலாம். meen varuval செய்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாமா? தேவையான அளவு வீட்டு மிளகாத்தூள் தான் நான் போடுறேன், கடையில் வாங்கலை, வீட்டு மிளகாத்தூள் தான் போடுறேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன், டேஸ்ட்டாக இருக்கணுன்ட்டு. மீன் வந்து உதிராமல் வர்றதுக்காக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு அரை எலுமிச்சை பழம் அப்படியே பிழிஞ்சு விட்டுக்கிறோமா. இதில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு மீனை நல்லா பெசரி வச்சிடலாமா. ஒரு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மீனை ஊற வச்சிடுமா. மீன் வறுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாமா. மீன் வறுக்கிறதுக்கு போடலாமா. மீன் வறுத்தாச்சுமா, ரெடி ஆகிடுச்சு. வாங்கம்மா சாப்பிட்லாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், SUBSCRIBE பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் selvi paatiyin samayal. வாழ்க வளமுடன்.